Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த டிஃபனை காலையில், மாலையில், நைட்டுன்னு எப்போ வேணாலுமே சாப்பிட்லாம். எல்லா சமயத்துலையும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான டிஃபன் தான் இது. ஈவன் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாங்க. ட்ரை ஆனால் கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஹெல்த்தியான இந்த டிஃபனை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அரிசியை அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லிக்கு நான் ஐஆர் இருபது அரிசி யூஸ் பண்ணுவேன். அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த இட்லி அரிசியை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு புழுங்கல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். கால் கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த கப்பில் அரிசி அளந்தேன். கால் கப்புன்னு இருக்க அளவில் உளுந்தம்பருப்பு அளந்தேன். அதே கால் கப்பில் துவரம்பருப்பு அளக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்பு டம்ளர் இருந்தாலுமே அதில் ஒரு கப்பு அளவு அரிசி அளந்தால் கால் கப்பு அளவில் இந்த பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்குறது கடலை பருப்பு. இது ஒரு மல்டி கிரெயின் அடை தான். இந்த அடையை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் கப் அளவுக்கு கூட்டுக்கெலாம் நம்ம பயன்படுத்துகிற பாசிப்பருப்பு, தோல் எடுத்த பாசிப்பருப்பு. அதே கால் கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு, தோலோடு இருக்கிற அந்த முழு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது கருப்பு உளுந்தம் பருப்பு, தோலோடு இருக்க உளுந்தம் பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது இதில் நம்மக்கிட்ட என்ன கிரைன்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதில் நல்ல அந்த கருப்பு கலரில் இருக்க கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். மூக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். வெள்ளை மூக்கடலை இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இது இல்லாமல் வேறு எந்த நட்ஸ் நீங்கள் வச்சுருந்தாலுமே அதை சேர்த்துக்கலாம். முழு துவரை வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். கொள்ளு பயிர் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் அரிசி ஒரு பங்கு எடுத்திங்கன்னா மற்ற பருப்பு வகைகள் எல்லாமே கால் கால் கப்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆறு நாளும் நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு இந்த அடை. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துடுங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்து நல்லா ஒரு நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. அழுக்கு தூசி எல்லாமே இருந்துச்சுன்னா போயிடும். அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இதை ஊற வைக்கணும். குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊறின பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி நல்லா தெளிவாகவே இருக்குது. நல்லா ஊறி இருக்குது. இந்த பருப்பெல்லாம் இந்த அளவு ஊறி இருக்கணும். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் அரைக்கிறீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. குறைவான அளவு தான் அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம ரெண்டு பேருக்கு செய்கிறோம், ஒருத்தருக்கு செய்கிறோன்னா கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். அதே போல் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு பத்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன் இதில். அதுலேயே தண்ணியிலேருந்து இருத்து இந்த கலவை பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அரைக்கும்பொழுது அதில் சேர்த்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது போல் இருக்கணும். ரொம்ப நொய் நொய்யாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவையுமே சேர்த்து அரைச்சி இந்த பவுலில் சேர்த்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் சேர்த்து அரைச்சதுனால அந்த கலரில் இருந்தது. அதுக்கு அடுத்தது நம்ம அப்படியே இதை அரைச்சி சேர்க்குறோம். நீங்கள் காஞ்ச மிளகாக்கு பதிலாக நம்ம வீட்டில் பச்சை மிளகாய் இருந்ததுன்னா கூட அது சேர்த்து அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் இதில் சேர்க்கணும். மஞ்சள் தூள் ஒரு மூணு சிட்டிகை அளவு சேர்க்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கும்பொழுது அடைகள் நல்லா நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இது தேங்காய் துருவல். சின்ன சைஸில் இருக்க தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். இது ரொம்ப கொஞ்சம் எலசாவும் இல்லை, முத்தின தேங்காவும் இல்லை. அதனால் திருவும்பொழுது அந்த கருப்பெல்லாம் கொஞ்சம் வந்துருச்சு, அதோடையே நான் சேர்த்துட்டேன். ஆனால் நீங்கள் முத்தின தேங்காய் துருவி சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கருப்பெல்லாம் இல்லாமல் வெள்ளை பகுதி மட்டும் நல்லா துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். தேங்காய் எந்த அளவு சேர்க்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சுவையாகவும் இருக்கும், நம்மளோட வயிறுக்கும் ரொம்பவே நல்லது. சிலருக்கு வாயில் அடிக்கடி அச்சரம் வரும், வயிறில் புண்ணு வர ப்ராப்ளம் இருக்கும், வாயிலையும் புண்கள்லாம் வரும். அப்படி இருக்கிறவங்க இந்த அடையை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வயிற்று புண் வாய்ப்புண் இருக்கிறவங்க எண்ணெய் குறைவாக விட்டு சுட்டு சாப்பிட்ணும். சாதாரணமாக இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவை நல்லா கலந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு இது போல் வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். வெங்காயம் வச்சு தேய்க்கிறதுனால நம்ம சுடுற தோசையோ இல்லை அடையோ தோசைக்கல்லில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். நல்லா காஞ்சிருச்சு கல். மிதமான தீயில வச்சுட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு அதில் மாவு எடுத்து இதில் சேர்த்து கரெக்டாக வட்டமாக சேர்த்து விட்டுடுங்க. ரொம்ப பெருசாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா திருப்பி போடுறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஓரளவு வெந்த பிறகு தேவையான அளவு எண்ணெய் சுத்தூரம் விட்டுட்டு மிதமான தீயில வேக வச்சுட்டு நமக்கு திருப்பி போட வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா உடஞ்சிடும். இப்போ பாருங்கள், பேக் சைடில் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இதே போல் மிதமான தீயில வச்சு எல்லா அடைகளையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த அடையை தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம தாராளமாகவே இதில் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். அதனால தான் இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இது போல் இருக்கணும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தாளித்து கம கமன்னு வாசனையோடு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் நிறைய adai recipes எல்லாமே போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு அடைக்கு தாளிப்பு ரெடி பண்ணியிருப்போம். சாதாரண ப்ளெயின் தாளிப்பு, வெஜிடபிள் சேர்த்த தாளிப்பெல்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு தாளிப்பை இந்த அடைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படியே சாப்பிட்டாலுமே இந்த அடை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு காரசாரமான சட்னி வகைகள் இல்லை சாம்பார் இது போல் எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான டேஸ்டியான அதே சமயத்தில் ஹெல்த்தியான மல்டிகிரெயின் அடை ரெடி ஆயிடுச்சுங்க.
இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.